ராமண்ணா, வைக்க போகிற லோடு ஏற்றியாச்சு. நான் 200 கட்டு ஏற்றிருக்கிறேன். அப்புறம் மிச்சம் எல்லாம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது. நான் எப்படி நான் அதையெல்லாம் ரோல் பண்ணி ஏற்றிடுறதா, இல்லாட்டி அது அப்புறமா ஏற்றிக்கலாமா? இப்போதைக்கு 200 கட்டு தான் நான் பண்ணி வச்சுருந்தா அதையெல்லாம் ஏற்றியாச்சுண்ணா. என்ன பண்ணுறது சொல்லுங்க மிச்சதெல்லாம். அப்படியா வேலு, சரி பரவாயில்ல, இருக்கிறது மட்டும் இன்னைக்கு போகட்டு. மிச்சதெல்லாம் என்ன அங்கங்கே காட்டுக்குள்ள எல்லாம் நிறைய கிடக்குது, அதெல்லாம் ஒரு ஓரமாக எல்லாம் போட்டு வைக்கலாம். அப்புறம் வேற யாராச்சும் கேட்டா வேணா அப்புறம் கொடுத்துடலாம். சரியா வேலு? ஆ சரிங்கண்ணா. சரி அப்போ நான் லாரியில எல்லாம் கயிறெல்லாம் போட்டு நல்லா கட்டிடட்டுமா? சரி போதும் நீ ஏற்றுனது அவ்வளோதானே? ஆமாம் ஆமாம் அவ்வளோதான். ராமு ராமு, அட வாங்க பிரசிடண்ட் சார், வாங்க வாங்க. எங்கே ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா ராமு, நானும் கொஞ்சம் வேலையை இருந்துட்டு அங்கே இங்கேன்னு போயிட்டு சரி அதை பார்க்கவே முடியல. அம்மா நெல்லெல்லாம் அறுத்தாச்சா? ஆ அதெல்லாம் அறுத்தாச்சு. நான் அதை அறுத்த ஒரு 5-6 நாள் ஆகி போச்சு. இந்த உங்க வீட்டு அம்மா கூட வந்திருந்தாங்களே அன்னைக்கு. ஆமா ஆமா, காளியம்மா சொன்னா நானே அவ சொல்லிதான் வந்தேன். சரி கொஞ்சம் நம்ம மாட்டுக்கு தீவனம் வேணும் ராமு, கொஞ்சம் வைக்க போறெல்லாம் கொஞ்சம் போடுறியா? எவ்வளோ இருக்கு? எனக்கு ஒரு லோடு வேணுமே. அப்படியாண்ணா, ஒரு 2-3 பேர் கேட்டுக்கிறாங்கண்ணா. இருக்கிறதால இப்போதான் வண்டியில் ஏற்றி விட்டுக்கிறேன். ஒரு 200 கட்டு இருக்குது. ஏற்கனவே 2 பேர் கேட்டுக்கிறாங்க. இப்போ நீங்களுக்கும் சேர்த்துனா அப்புறம் 3 பேர் இருக்கிறத 3 பேர் பிரிச்சுக்கிறீங்களாண்ணா எப்படி? அப்படியா ராமு, சரி எத்தனை கட்டு இருக்குதோ அதை மட்டும் போட்டுரு. அப்புறம் பத்தலைன்னா அப்புறம் வேணா நான் அப்புறம் இடையில எங்கேயாச்சும் வாங்கிக்கிறேன். சரிண்ணா சரிண்ணா. ஒரு 200 கட்டு தான் இருக்குது. 3 பேர்த்துக்கு எவ்வளோ வருமோ பார்த்து பிரித்து போட்டுறேண்ணா. சரிங்களா? ஆ சரி ராமு, சரி சரி. வீட்டில் கொண்டு போய் இறக்கிட்டு காளிமா கிட்ட சொல்லிட்டு பணத்தை வாங்கிக்கோங்க. நான் அவகிட்ட கொடுத்துட்டு போகிறேன். ஆ அது பரவாயில்ல, அது அப்புறம் கூட கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வேலா, நீ கொண்டு போய் அந்த நேற்று கேட்டாங்கல்ல அவங்களுக்கு கொஞ்சம் இறக்கிட்டு அப்புறம் மிச்சம் இருக்கிற கட்டெல்லாம் நம்ம பிரசிடென்ட் வீட்லயே இறக்கிடு, சரியா? ஆ சரிங்க ராமண்ணா. எப்பா வேலா? ஆ சொல்லுங்க ஐயா. எப்பா வேலா, நீ எல்லாம் வைக்க போற இறக்கிட்டு எத்தனை கட்டுன்னு பார்த்துட்டு நீ காளிமா கட்ட சொல்லி கையோட பணத்தை வாங்கி ராம் கிட்ட கொடுத்துரு, சரியா? ஆ சரிங்க பிரசிடென்ட் ஐயா. ஏங்க பிரசிடென்ட்டு, ஏன் இப்போ பணத்துக்கு என்ன அவசரம்? நான் என்ன இப்போவே கேட்டேன்னா அப்புறம் மெதுவாக கொடுக்க வேண்டியது தானே. இல்லை ராமோ, இல்லைன்னா பரவாயில்ல அப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லலாம். அதெல்லாம் இப்போ இருக்குது, கையோட வாங்கிக்கோ, உனக்கு ஏதாவது செலவு இருக்கும்ல. சரிங்க பிரசிடென்ட் சார், நீங்கள் என்ன சொன்னால் கேட்கவா போறீங்க? வேலா. ஆ சொல்லுங்க ராமண்ணா. வேலா, சரி அவன் பிரசிடென்ட் வீட்டில் எத்தனை கட்டு இருக்கிறான்னு பார்த்துட்டு அந்த அக்காவை கூப்பிட்டு சொல்லிட்டு அவர் எத்தனை கட்டுன்னு சொல்லிட்டு அப்புறம் கணக்கு பார்த்து என்ன வாங்கணுமா வாங்கிட்டு வந்துரு, சரியா? ஆ சரிங்க ராமண்ணா.
அண்ணா ராமண்ணா, கட்டுக்கு 300 ரூபா தானண்ணா வாங்குவோன்னு. ஆ வேலா, இரு நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். நேற்று வந்தாங்கல்ல அவங்க கிட்டேலாம் சரி கொஞ்சம் குறைச்சி கேட்டுக்கிறாங்க. அதனால ஒரு 250 ரூபா கட்டுன்னு போட்டுரு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு, சரியா? நம்ம பிரசிடென்ட் வீட்டில் வந்து கட்டு 250 ரூபாய்க்கு போட்டு கணக்கு பண்ணிக்கோ. ஆ சரிங்க அண்ணா, அப்படியே பண்ணிக்கிறேன் நீங்கள் சொல்கிற மாதிரியே. ஆ சரி வேலா, சரி நீ போய் வேலையை பாரு போ. ஆ சரிண்ணா. யாராமோ எல்லாத்துக்கும் வாங்குற மாதிரியே வாங்கிக்க வேண்டியது தானே. இல்லைண்ணா பரவாயில்லண்ணா, உள்ளூரில் தானே இருக்கிறோம், அதனால ஒரு 20-30 கம்மியாக இருந்தால் பரவாயில்லண்ணா. அப்படியா, சரி ராமு, சரி அப்போ கொண்டு போய் இறக்கிருங்க. சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரட்டுமா? நான் சரி சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன். அப்படியாண்ணா, சரி நான் போயிட்டு வாங்க போங்க, நான் போய் கொண்டு போய் இறக்க சொல்லிடுறேன். ஆ சரிப்பா ராமு, சரி நான் கிளம்புறேன். ஆ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா போயிட்டு வாங்க. சரிண்ணா, லோடெல்லாம் ஏற்றியாச்சு, நான் போய் இறக்கி விட்டுட்டு வந்துடுறேன். ஆ சரிப்பா வேலு, சரி பார்த்து இறக்கிட்டு வா போ. ஆ சரிங்கண்ணா. டிரைவர் வண்டி எடுப்பா போகலாம். ராமண்ணா. ஆ சொல்லு வேலா. ராமண்ணா, மற்ற ரெண்டு இடத்துலையும் கையோட பணத்தை வாங்கிட்டு தானே அண்ணா வருவோன்னு, இல்லாட்டி அவங்க அப்புறமா தரேன்னு ஏதாவது சொல்லுவாங்களா? ஆ இல்லை வேலை, அதெல்லாம் பேசிட்டேன், அவங்க எனக்கு பணத்தை போட்டு விட்டுட்டாங்க ஆல்ரெடி. சரியா, நீ ஒன்றும் பணத்தை இல்லை அங்கே கேட்க வேண்டாம், நம்ம பிரசிடென்ட் வீட்டில் மட்டும் கொடுத்தா வாங்கிட்டு வா போதும். அங்கே வந்து நான் 250 ரூபான்னு தான் சொல்லி பேசிட்டேன். அவங்களுக்கு ஆளுக்கு 60-60 கட்டு போட்டுரு. நம்ம உள்ளூரில் இந்த பிரசிடென்ட் வந்து இப்போ வந்துட்டு போனார், அவர் வீடு தெரியும்ல உனக்கு? ஆ தெரியும்ண்ணா தெரியும். ஆ அப்போ சரி வேலா, சரி அப்போ மிச்சம் இருக்கிற ஒரு 80 கட்டு இங்கே போட்டுரு சரியா? போட்டுட்டு அந்த அக்கா கூப்பிட்டு இத்தனை கட்டு போட்டுக்கிறேன்னு சொல்லி அப்புறம் அவங்களே கொடுப்பாங்க, அப்போ வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரிண்ணா சரிண்ணா. சரி டிரைவர் போகலாம் ரைட்.
வேலா.
ஆ சொல்லுங்க.
எப்பா வேலா தம்பி, எல்லாம் இறக்கிட்டியா சாமி?
ஆ இறக்கிட்டக்கா, இப்போதான் இறக்கி முடித்தேன். ஒரு 80 கட்டு போட்டுக்கிறக்கா உங்களுக்கு.
அப்படியாப்பா, சரி சரி சரி. இதெல்லாம் கொஞ்சம் வைக்க போற மாதிரி நல்லா அடுக்கி வச்சுட்டு காசு வாங்கிட்டு போப்பா, என்னால இதெல்லாம் தூக்கி வைக்க முடியாது.
அப்படிங்களாக்கா, சரிக்கா, நாங்கள் பார்த்து அடுக்கி வச்சிடுறோம்.
ஆ சரிப்பா வேலா, எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லு, நான் போய் பணம் எடுத்துட்டு வரேன்.
அக்கா மற்ற இடம்னா 250 ரூபாக்கா, உங்களுக்குனா 250 ரூபான்னு சொல்லி சொல்ல சொன்னாருக்கா ராமண்ணா.
அப்படியா வேலா, சரி தம்பி, நீ இதெல்லாம் வைக்க போற இடத்துக்கே நம்ம காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கக்கா, சரி நான் போய் எல்லாம் அடுக்கி வைக்கிறேன்.
ஆ சரிப்பா தம்பி, போயிட்டு வா.
அக்கா எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சுக்கா, 80 கட்டு போட்டுக்கிறேன். சரி நான் போகட்டுமே நீ?
ஆ சரிப்பா வேலா, சரி போ, நான் பணத்தை சீதா கிட்டே கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்கக்கா.
சரி, நம்ம இன்னைக்கு தான் நகை வாங்க போறோம்ல, போறப்ப அப்படியே சீதா கிட்ட கொடுத்துடலாம். நம்ம வேணா ஃபோன் பண்ணி சீதாக்கு சொல்லிடலாம்.
சீதா, சீதா.
ஆ வாங்க மாமா வாங்க.
என்னடி பண்ணிட்டு இருக்கிற? எங்க போயிட்டு இருக்கிற இந்த பக்கம்?
ஆட நாலு காய் புடுங்கலான்னு வந்த மாமா. ஏங்க?
அப்படியா, சரி சரி. பிள்ளைங்கள பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்களா? அம்மா, அம்மா எங்க வீட்லயே ஆளவே காணோம்.
அத்தையும் மாமாவும் எங்க வெளியே போயிருக்கிறாங்க மாமா. ஏதோ சொந்தக்காரங்களாமா, ஏதோ பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனாங்க.
அப்படியா? ஆமா ஆமா, அப்பா கூட ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு. சரி சரி, பார்த்துட்டு வரட்டு. அம்மா, இந்த அகிலா இங்க காணோம், அவளையும் காணோம்.
அவ உள்ளதா இருந்தா மாமா.
ஆ சரி சரி, நான் பார்க்கலையா, அதனாலதான் கேட்டேன். சரி, நான் போயிட்டு வரேன் சீதா.
இருங்க மாமா, சாப்பாடு ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டே போவீங்களாமா?
இல்லை சீதா, நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன், இப்போ பசி ஆகல.
சரி மாமா, ஏதோ காளி மக்கா வீட்டுக்கு கொஞ்சம் வைக்க போற அனுப்பணும்னு சொன்ன அனுப்பிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் அனுப்பிட்டேன். காலையில பிரசிடென்ட் வந்து சொன்னாரு, அனுப்பிட்டேன். பணம் அந்த அக்கா கொடுத்தா நீங்க வாங்கி வச்சுக்கோ சீதா.
ஆ சரிங்க மாமா.
சரி சீதா, சரி நீ பார்த்துரு, நான் போயிட்டு வரேன்.
மாமா.
ஏன் சீதா?
மாமா, ஏதோ மலரே இன்னைக்கு நகை கடைக்கு போலான்னு சொன்னா, ஏதோ சீட்டு போட்ட பணம் கொஞ்சம் வந்திருக்குது, அதை வச்சு பிள்ளைக்கு நகை வாங்குறேன்னு சொல்லியிருந்தா, என்னை கூப்பிட்டா. நானும் நம்ம பெரிய பிள்ளைக்கு ஏதோ ஒரு பவுன் செயின் வாங்கலாமா நினைச்சிட்டு இருக்கிறேன் மாமா.
அப்படியா சீதா? ஒரு பவுன் என்னன்னு வாங்குறது? ஒருத்திக்கு வாங்கினா இன்னொருத்தி சண்டை போட்டு கோளுங்களே.
அதான் மாமா எனக்கும் தெரியல. அத்தை கிட்டே சொன்னேன், அத்தை இப்படிதான் சொன்னாங்க. இப்போ ஒன்றும் வாங்க வேண்டாம், வாங்கினா ரெண்டு பேர்த்துக்கு வாங்க, இல்லாட்டி வாங்காதன்னு சொல்றாங்க. நான் தான் என்ன பண்றதுன்னு தெரியல மாமா, அதான் உங்ககிட்ட சொன்னேன்.
அப்படியா, சரி. அப்ப என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, இப்போ நெல் வித்த காசுல கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். சரி, நீ போறப்ப சொல்லு, அதை கொடுத்து விடுறேன். அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு பார்த்து ஒரே மாதிரியே வாங்கிட்டு வா, சரியா?
அப்படியா மாமா? சரிங்க மாமா. சரி, அப்ப நான் மத்தியானம் மேலதான் போவேன். நீங்க அப்புறமா சாப்பிட வரும்போது வேணா எடுத்து கொடுங்க, சரியா?
ஆ சரி சீதா, சரி நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க மாமா. சரி, அப்ப ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரியே வாங்கி கொடுத்துடலாம். மாமாவை கொஞ்சம் காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாருல்ல, பார்க்கலாம். என்ன சீதாக்கா, வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? எத்தனை மணிக்கு போகலாம்? ஆ மலரே, மத்தியானம் சாப்பிட்டுட்டு வேணா போலாமா? அம்மா பிள்ளைங்களை கூட்டிட்டு போலாமா, இல்லை நம்ம மட்டும் போனா போதுமா மலரே? பிள்ளைங்க சாயங்காலம் தானே வருவாளுங்க. அக்கா பிள்ளைங்களை கூட்டிட்டே போலாக்கா, அவங்களுக்கு தானக்கா எடுக்கிறோம். நம்ம இஷ்டத்துக்கு எடுத்துட்டு வந்து அது வேற எதையாச்சும் பேசுவாளுங்கக்கா. பேசாம அவங்க பள்ளிக்கூடத்துல இருந்து வரட்டும், அப்புறம் கூட்டிட்டே போய் எடுத்துட்டு வந்துடலாக்கா. அப்படியா மலரே, பிள்ளைங்களை கூட்டிட்டே போலாமா? சரி, அப்ப அவங்க வந்ததுக்கு அப்புறமே போலாம். ஆ சரிக்கா. சீதாக்கா. ஆ வாடி நிலா, வா வா, சின்ன புள்ள வா. ஆ வர்றேன்க்கா. எப்பக்கா நகை கடைக்கு போறீங்க?
அதுவா நிலா, பிள்ளைங்க வந்ததுக்கு அப்புறம் தாண்டி போகணும். அவங்களுக்கு தான் எடுக்கிறோம், அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கிக்கலாம். சரி, அதனால தான் அவங்களவே கூட்டிட்டு போலாம்னு நினைச்சிட்டு சொல்லிட்டு இருந்தேன்டி. ஆமாக்கா ஆமாக்கா, அதுவும் சரிதான். இப்பெல்லாம் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானக்கா வாங்கணும். இல்லாட்டி பிடிக்கல மாத்தி கொடு அப்படி இப்படிம்பாங்க. அதை போய் அடிக்கடி மாத்திட்டு இருக்க முடியுமா? ஆமா நிலா, சரி அதை யோசனை பண்ணி பார்த்தேனா, சரி பிள்ளைங்களை கூட்டிகிட்டே போகலாம்னு நினச்சிட்டு தான் அதான் அக்காட்ட வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஆமாண்டி, என்ன ரெண்டு பேரும் ஏதோ புருஷன்கிட்ட பணம் வாங்கிட்டு வந்து நகை வாங்குவோம்னு நீங்க என்ன காசெல்லாம் வாங்கி ரெடியா வச்சிட்டீங்களா? நான் நியாயமா கேட்டு பார்த்தக்கா, நான் ஏதோ ஒரு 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 பவுனாச்சும் வாங்கிக்கலாம், ஒரு கம்மலாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு சரி ஒரு 50,000 ரூபா கொடுங்கன்னு கேட்டேன்னா கொடுக்கவே மாட்டேங்கிறாருக்கா. பேசாம அவர் கார்டு இருந்ததா அதையும் தூக்கிட்டு வந்துட்டேன்.
அடிப்பாவி, என்கிட்ட சொல்லவே இல்லை. ஏ, எதுக்குடி கார்டெல்லாம் தூக்கிட்டு வந்த? அவர் வேற அது வேற எதுக்காச்சும் பணத்தை வச்சிருக்க போறாருடி. முதல்ல அதில் பணம் இருக்குதா இல்லையானே தெரியல. வெறும் கார்டு கொண்டு வந்து என்னடி பண்ண போற? ஒருவேளை பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவ? நகை வாங்கிட்டு அசிங்கப்பட போறியா?
ஏ இல்லடி சின்ன புள்ள, அவ பணமெல்லாம் வச்சிருக்கிறாருடி. நான் பார்த்துட்டு தான் எடுத்துட்டு வந்தேன். செக் பண்ணி பார்த்துட்டு தான் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் கார்டு எடுத்துட்டு வந்துட்டேன். ஏ நிலா, அதெல்லாம் தப்புடி ரொம்ப. நீ எதுக்கும் புருஷன்கிட்ட கேட்டுக்கடி. அட போங்கக்கா, நானும் நியாயமா தான் கேட்டு பார்த்தேன். நியாயமா கேட்டா கொடுக்கல, அதனால தான் நான் கார்டு தூக்கிட்டு வந்துட்டேன். நீ என்ன சின்ன புள்ள பண்ண? அவ புருஷனுக்கு தெரியாம கார்டு ஏதோ தூக்கிட்டு வந்துட்டாங்கறா, நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்கிற?
இல்லைக்கா, நானெல்லாம் என்ற புருஷங்கிட்ட எதுவுமே கேட்கவுமே இல்லைக்கா. நான் எதுவும் வாங்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. அந்த ஆளே என் மேலே ஏதோ கோவமாக இருக்கிறேன். இன்னும் மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிறா. இந்த லட்சணத்தில் எனக்கு வந்து நகை வாங்கி கொடு, அது வாங்கி கொடுன்னா அப்படியே வாங்கி கொடுத்துட்டு மறு வேலை பார்ப்போம் பாருங்க. அதனால் எதுக்கு கேட்டு அசிங்கப்படணும்னு சொல்லி நானும் ஒன்றும் கேட்கவே இல்லைக்கா.
ஏன் சின்ன புள்ள, நீ தான் உங்க மாமியார் கிட்ட கேட்க வேண்டியது தானே?
நீங்களாம் வாங்குங்க, நான் இப்போ வாங்கலை. நான் அப்புறமா எப்போவாச்சும் மெதுவாக வாங்கிக்கிறேன்.
சரி சின்ன புள்ள, அதுக்காக நீ வராம இருக்காத, நீயும் வா சரியா?
ஆ, அதெல்லாம் நான் வருவேக்கா. நான் வந்து எல்லா மாடலெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணி தருவேன், அதுக்கெல்லாம் வருவேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.